என்னங்க படத்தை எடுத்து வச்சிருக்காங்க? எனக்கு சுத்தமான டிசப்பாயிண்ட்ங்க, நல்லாவே இல்லைங்க. அப்படி என்ன படம் எடுத்து வச்சிருக்காங்க? எனக்கு சுத்தமான டிசப்பாயிண்ட்ங்க, சுத்தமான நல்லாவே இல்லைங்க. ஓகே, இந்த படத்தை வந்து எப்படியாச்சும் 2 மணி நேரம் படத்தை கடந்துடலான்னு பார்க்குறேன், முடியவே மாட்டேங்குது. அவ்வளோ லேகு, படம் ஃபுல்லாக லேகு. கதை கூட சரி ஓகே, நல்ல கதையா நல்ல கதையான்னு பார்த்தா கதையுமே நல்லா இல்லை. நம்ம எப்போ பார்த்து சலிச்சு போனால் அந்த அப்பா புள்ள கதை தாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரி, நானும் வந்து ரிவ்யூ வந்து நல்லா தான் கொடுக்கணும்னு நினச்சி தான் வந்திருக்கேன், கொடுக்க முடியலையே, என்ன பண்ணுறது? ஒரு சீனு 2 சீனு நல்லா இல்லைனா பரவாயில்லைங்க, படம் ஃபுல்லாகவே நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லை, சரி ஓகே நீங்கள் ரெஃபரன்ஸ் கொடுங்க, ரெஃபரன்ஸு ஒரு 2-3 கொடுத்தா பரவாயில்ல, ரெஃபரன்ஸ் மட்டுமே வச்சு ஒரு படமாக எடுத்தால் அது இந்த படமாக தான் இருக்கும். இது Good Bad Ugly படம் இல்லைங்க, இது வெறும் பேட் படம். எனக்கு அதுதான் ஒன்றுமே புரியல. நான் என்ன சொல் ஹலோ, என்ன மச்சி, குட் பேட் அக்லிக்கு படத்துக்கு டிக்கெட் இருக்கா? ஆ ஓகே மச்சி, ஓகே மச்சி, நான் வந்துடுறேன். ஆ ஆ ஓகே. ஆ
இன்னும் படத்தை பார்க்கலையா?
இல்லை, இதுக்கப்புறம் தான் போய் பார்க்கணும்.
அப்புறம் வன்மத்தை இவ்வளோ கக்கிட்டு இருந்தீங்களே, அப்புறம் யார் ரசிகர் நீங்க?
ஆக்சுவலி நான் எந்த ரசிகரும் இல்லை, நான் பொதுவான ஒரு ரிவ்யூவர் தான். நான் யாரையுமே புண்படுத்தணும்னு நினச்சாலும் எதுவுமே பண்ண மாட்டேங்க. என்ன இன்னைக்கு படத்தை பார்க்கல, ட்ரெய்லரை வச்சு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஒருவேளை படம் பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்ல வாய்ப்பு இருக்குது. என்னதான் இருந்தாலும் படம் நல்லா தான் இருக்காம இருக்கும். சரி ஓகே, கூப்பிட்றானே ஃப்ரெண்டு, கம்பல் பண்ணுறானேன்றதால தான் போகிறேன், இல்லைன்னா நான் ஏன் போக போகிறேன் சொல்லுங்கள் இந்த படத்துக்கு. இருந்தாலும் போய் பார்ப்போம்.
இது ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக மட்டும்தான், மற்றபடி எதுவும் இல்லை.